Hi, hello, welcome to my new video. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இங்கே வந்து நல்லா இடி இடிக்குது, காற்றடிக்குது, மழை வர மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு வந்தேன். பார்த்தா நம்ம கேலக்ஸி ரொம்ப அழகாக மலர்ந்துருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து நம்ம டான்ஸ் நைட்டு இன்றைக்கி ஃபுல்லாக மலரல. இது வந்து இந்த டான்ஸ் நைட்டோட ஃப்ளவர் வந்து 4 டேஸ் வரைக்குமே மலரும். யூஸ்வலாக வந்து இந்த கேலக்ஸி அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கேலக்ஸி வந்து 2 டேஸ் தான் வரும். ஃபஸ்ட் டே மலரும், அப்புறம் வந்து க்ளோஸ் ஆகிட்டு அடுத்த நாள் திரும்பவும் மலரும். பட் வந்து இந்த டான்ஸ் நைட்டோட ஃப்ளவர் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு 4 டேஸ் வரும், அழகாக இருக்கும். ஆனால் இந்த ஒயிட் ஷேடு இருக்காது, இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதிலே வந்து இன்னொரு பட்டும் இருக்குது. நம்மளோட நிமித் மேலே இன்றைக்கி ஒரு ஃப்ளவர் இருக்குது. அப்புறம் இதெல்லாம் சேல்ஸுக்கு வச்சுருக்கிற பிளான்ட் தான். எல்லாத்துலேயுமே வந்து ஃப்ளவர் வர ஆரம்பிச்சிருக்கு நல்லா. நம்ம ப்ளம் கிரேசி சாஞ்சு விழுந்துடுச்சு. ப்ளம் கிரேசியோட லீஃப் ரொம்ப அழகாக இருக்கும். இது நம்ம சப்ஸ்டோன் தான். பர்பிள் ஜாய்லேயும் ஃப்ளவர் இருக்குது. இது வந்து லைட்டான ஒரு எல்லோ வெரைட்டி, வேதா இது நேமு. லின்சி வுட்லேயும் இன்றைக்கி ஃப்ளவர் இருக்குது. நம்மளோட டீனா தான், பீச் ப்ளோ. இது வந்து நான் வாங்கின மெர்மேட் அப்படிங்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி தான். இதில் வந்து இப்போ வந்து வளர ஆரம்பித்து ஒரு பட்டு வந்து வந்திருக்கு, இன்னும் மேலே வரல. லீவ்ஸ் எல்லாம் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. இதோட லீவ்ஸ் நல்லா பெருசாக இருக்கும். இது வந்து ஆஸ்திரேலியன் வாட்டர் லில்லி. இது ஃப்ளவர் வந்ததும் நான் வந்து வீடியோ போடுறேன். இதில் வந்து அமெரிக்க மீலியா, இதில் வந்து நிறைய பட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபுல்லாக பட்ஸு தான். ஆனால் எத்தனை ஃப்ளவர் வந்து மலரும்னு நம்ம சொல்ல முடியாது. இதுவும் நம்ம அமெரிக்கா மீலியா தான். இதுலேயும் வந்து பட்டெல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம மயூரி இப்போ நல்லா மலர்ந்துருச்சு. சூப்பராக இருக்குல்ல, குட்டி ஃப்ளவர் இது. இன்னும் பெரிய ஃப்ளவர் வந்தால் ரொம்ப அழகாக இருக்கும். இதோட கலர் தான் ரொம்ப அழகு. இது நம்ம மிராக்கிள் தான். மிராக்கிளோட ஃப்ளவர் மலர வச்சுது. குட்டி ஃப்ளவர் பாருங்கள். இது நான் சொன்ன மாதிரி பாருங்கள், இந்த பட்டு வந்து நல்லாவே காஞ்சி போயிடுச்சு. சில பட்டு அப்படி தான். இன்னும் பட்டு இருக்குது. இதுவும் வந்து எந்த ஸ்டேஜ் வரைக்கும் வரும்னு தெரியாது, வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். இது நம்ம ஐஸ்வர்யாவோட பட்டு தான். ஆனால் பார்க்குறதுக்கு இது நம்ம அகிலா மாதிரியே இருக்குது. ஐஸ்வர்யாவோட பட்டும் நல்லா ஷார்ப்பாக இருக்குது.
நம்ம பிங்க் க்ளவுடில் ஃப்ளவர் இது. இது நல்லா மலர வைக்கிற ஸ்டேஜில் அப்படியே பாதி மலர்ந்துருச்சு. ஆனாலும் நம்ம ஹெல்ப் பண்ணாதான் இது வந்து ஃபுல்லாக மலரும். ஜஸ்ட்டு ஒரு சப்போர்ட் இப்படி கொடுத்தாலே போதும். பாருங்கள், அவ்வளோதான். பிங்க் க்ளவுடும் மிராக்கிளும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இது மிராக்கிளோட ஃப்ளவர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸு. பெரிய சைஸ் ஃப்ளவர்ஸ் வரும் பிங்க் க்ளவுடை விட. ஆனால் பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டுமே ஒரே மாதிரி சூப்பரான ப்ளூமர்ஸ் தான். இன்னும் இங்கெல்லாம் லீவ்ஸ் வந்திருக்கு, ஆனால் பட்டு காணும். மேலே வந்தால் தான் நம்மளுக்கும் தெரியும். இதெல்லாம் நிறைய வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சுருக்கேன் நான். இது நம்ம லியாங்லி தான். நாளைக்கே நாளான்னைக்கு மலர வைக்கலான்னு நினைக்கிறேன். இத்தனை லீவ்ஸ் தான் இருக்குது, ஆனால் சூப்பராக பட்டு வந்திருக்கு.
மாமா காட்டு கொடு மாமா. மாமா காட்டு கொடு மாமா. மாமா காட்டு.
ஸ்ரீ, என்ன பழம் இருக்குது? என்ன பழம் இருக்குது? என்ன பழம் அது?
இது
என்ன பழம்? என்ன பழம்? என்ன பழம்? இது என்ன பழம்? வாழைப்பழமா? இது வாழைப்பழமா?
அதுதான்.
எங்கள் பாப்பா வேப்பம் பழத்தை வாழைப்பழம் வாழைப்பழம் தான் சொல்லுவாங்க.